பெரிய பெரிய கார்பரேட் கம்பெனி ஓனர்கள் தான் ஏழைகளாக அவருடைய பார்வைக்கு தெரியுறாங்க, மற்றவங்களாம் ஏழைகளாக தெரியலன்றது தான் என்னுடைய பார்வை. அப்போலோ மருத்துவமனை முற்றுகையிட்டு நியாயம் கேட்ட இந்திய தேசிய லீக் கட்சியினரை கைது செய்கிறாங்க. நீதிபதிகள் தவறு செய்தாலும் எதிர்த்து போராடுவது எம்மை போன்ற இயக்கவாதிகளுடைய கடமை. இப்போ சசிகலாவுடைய பினாமி ஆட்சியாக இருந்துட்டு போட்டோம், நாலு வருஷம் இந்த இது இருக்கு இல்லையா, அவங்களுக்கு சசிகலாவுக்கு பாதகமாக வரும்னு சொல்லிட்டு கவர்னருக்கு பத்து நாளைக்கு முன்னாடி எப்படி தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது? இனத்தை சார்ந்த, ஒரு மொழியை சார்ந்த, ஒரு மதத்தை சார்ந்த ஒரு தீர்ப்புகள் சொல்லும் பொழுது நிச்சயமாக அந்த மக்களுடைய மனநிலைகளை அறிந்து தான் தீர்ப்புகள் சொல்லப்படணும்.
தற்போது இருக்கிற தமிழ்நாட்டோட அரசியல் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
தமிழ்நாட்டினுடைய தற்போதைய ஒரு அரசியல் அசாதாரண சூழல் இருக்குது பார்த்தீங்களா? இந்த அரசாண சூழலை பயன்படுத்தி பிஜேபி பின்வாசல் வழியாக தன்னுடைய ஆதிக்கத்தை வந்து நிலைநாட்டத்துக்கு வந்தது. காரணம் என்னன்னு சொன்னீங்கன்னா, ஒரு நல்ல ஒரு தொலைநோக்கு பார்வையில் பார்த்தீங்கன்னு சொன்னால், தமிழ்நாட்டில் வந்து பிஜேபிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பெல்லாம் இல்லை. அதாவது ஒரு திமுக போன்ற கட்டமைப்போ அல்லது திமு அதிமுக போன்ற கட்டமைப்போ, ஏன் காங்கிரஸ் போன்ற ஒரு கட்டமைப்பு கூட இல்லை, அதை போன்று சி விடுதலை சிறுத்தை போன்ற ஒரு கட்டமைப்பு கூட க பிஜேபிக்கு இல்லை இல்லை. ஆனால் அது போன்ற ஒரு கட்டமைப்பை உருவாக்குறதுக்கு பல ஆண்டுகளாக வந்து தமிழ்நாட்டில் வந்து திட்டமிட்டுட்டு வருது. ஏன்னா அவங்கக்கிட்ட பணம் முதல் கொண்டு மீடியா எல்லாமே அவங்க கையில் இருக்கிறதுனால அப்படியே ஒரு திட்டம் ஒன்று. அப்போ அது ஜெயலலிதா இருக்கிற அவங்களால அது முடியவே இல்லை. காரணம்னு சொன்னீங்கன்னா, நார்த் இந்தியாவில் முழுக்க முழுக்க ஒரு சாதிய இந்துக்கள் எல்லாமே பிஜேபிக்கு ஆதரவாக இருப்பாங்க, சாதிய இந்துக்கள். ஆனால் தமிழ்நாட்டினுடைய விஷயம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சாதிய இந்துக்கள் முழுக்க முழுக்க அதிமுக ஜெயலலிதாவுடைய ஓட் பேங்காகவே இருந்தாங்க. அப்போ இந்த அதிமுகன்ற ஒரு பெரிய மலை விழுந்த உடனேயே அப்போ மீண்டும் அந்த சாதிய இந்துக்களுடைய ஓட்டை தங்கள் பக்கம் திருப்பணுன்றது தான் பிஜேபி. அதுதான் பின்வாசல் வழியாக வருது. அதுக்குன்னு சொல்லி ஆட்சியில் ஜன முதல்வர் ஆயிடணுன்றது அவங்களுடைய எண்ணம் இல்லை. ஏன்னா அவங்களுடைய நீண்ட காலம் திட்டம். அப்போ அவங்க அந்த பின்வாசல் என்று சொல்லக்கூடிய இந்த சாதிய இந்துக்கள் ஓட்டுகள் வாங்கி தங்களுடைய கட்டமைப்பை பலப்படுத்திக்கணுன்றது தான் பிஜேபியுடைய திட்டம். அதுக்கு தான் என்ன பண்ணாங்க, கவர்னரை வச்சு இத்தனை நாட்களாக நடத்திய நாடகங்கள் எப்படின்னு சொன்னால், சசிகலா வந்து ஒரு லெட்டர் எழுதி கொடுக்குறாங்க, இத்தனை எம்எல்ஏக்கள் எனக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க, நீங்கள் எங்களை கூப்பிடுங்க முதல்வராக. அப்போது நீதிமன்றம், அதாவது உச்சநீதிமன்றத்தில் அவர் மீதில் இருக்கக்கூடிய நிலுவை வழக்கு எப்போ வரும் என்ன வரும்னு கவர்னருக்கு எப்படி தெரியும்? அப்போது தீர்ப்பு வந்து சசிகலாவுக்கு பாதகமாக வரும்னு சொல்லிட்டு கவர்னருக்கு பத்து நாளைக்கு முன்னாடி எப்படி தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது? வாய்ப்பே இல்லை. ஜனநாயக நாட்டில் வந்து மக்கள் பிரதிநிதி, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள், சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒன்று சேர்ந்து மா மக அவங்க ஒரு தலைவரை நியமிக்கிறாங்கன்னா அந்த தலைவரை வந்து உடனே வந்து கவர்னர் அழைச்சி பதவி பிரமாணம் செய்வது தானே சட்ட விதி. இதே முத பிரதமராக இருக்கக்கூடிய மோடியோ அல்லது அமித்ஷாவையோ அவங்க வந்து அந்த பதவியை இருக்கும்பொழுது அவங்க மீது எத்தனை வழக்குகள் இருந்தது. அப்போ அந்த தீர்ப்புகள்லாம் வரட்டும்னு சொல்லி எந்த ஜனாதிபதியும் காத்துக்கிட்டு இல்லையே.
எந்த ஒரு ஆதாரத்தோட இதை சொல்றீங்க?
ஆளுநர் வந்து எப்படி கண்ட்ரோலில் இருந்தாங்கன்னு சொன்னால், பிஜேபி என்ன, அதாவது ஆர்எஸ்எஸ்ல முழு நேர பணியில் வேலை செஞ்சுட்டு இருந்தவர் தான் ராம்மோகன் ராவ்.
முழு நேர பணி வேலை செஞ்சுட்டு இருந்தவர். அப்படி வந்து இருக்கும்போது தான் அவரை வந்து மகாராஷ்டிரா கவர்னராக நியமிக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கவர்னர் பதவி இருக்க இது ராஜினாமா பண்ணிட்டு போனதுனால அப்போ அந்த இதை வந்து இவர் இடைக்காலமாக இவரையும் வந்து ஒரு பொறுப்பு வகிக்கிறார். அப்படி இருக்கும்போது அவருடைய சிந்தனைகள், அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும்? மத்திய அரசுன்னு சொல்லக்கூடிய ஆர்எஸ்எஸ் பிஜேபி சொல்லக்கூடியது தான் இவர் நிறைவேற்றக்கூடியவராக இருப்பார். ஒரு காலம் இருந்ததுங்க, அந்த காலத்தில் கவர்னர்கள் ஜனாதிபதிகள்லாம் எப்படி இருந்தாங்கன்னா நடுநிலையாளர்கள், சிந்தனையாளர்கள், முற்போக்கு சிந்தனையாளர்கள், இது போன்ற நபர்களை நியமனம் செஞ்சாங்க. அப்போ அவங்கக்கிட்ட நம்ம நீதி எதிர்பார்க்கலாம். இப்போ ஆ திமுக பிஜேபி ஆட்சினா பிஜேபி கவர்னர்கள் தான் எல்லா மாநிலத்திலையும் இருக்காங்க இல்லைங்களா? காங்கிரஸ் ஆட்சி மத்தியில் நடக்குதுன்னா காங்கிரஸினுடைய ஜன கவர்னர்களும் ஜனாதிபதிகள் தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவங்க மத்திய அரசு என்ன சொல்லுது, நீ இப்போது அவங்கள கூப்பிடாத. ஏங்க, ஜெயலலிதா செத்த அன்னைக்கு இரவோடு இரவா மகாராஷ்டிராலேருந்து கவர்னர் இங்கே வந்து இறங்கி ஓபிஎஸ்ஸை வந்து முதல்வராக்க முடிகிற ஒரு கவர்னரால் அவங்க கட்சி சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒன்று சேர்ந்து தலைவராக தேர்ந்தெடுத்து லெட்டர் அனுப்பிச்சு பதினஞ்சு நாள் அவங்க தண்டனை பெற்று அவங்க வந்து ஜெயிலு, அதாவது அகரகார சிறைக்கு அனுப்புகிற வெளியும் காத்துட்டு இருந்து அதன் பிறகு இவர் கூப்பிட்றாருன்னா இதுலேருந்து நமக்கு தெரியலையா என்ன நடந்திருக்குன்னு சொல்லி. அப்போது தீர்ப்பு வந்து சசிகலாவுக்கு பாதகமான நிலையில் வரும்ன்றது கவர்னருக்கு தெரியும். அப்போது கவர்னருக்கு பாதகமான நிலையில் வரும் வரும்ன்றது தீர்ப்பு தெரிஞ்சிருக்குன்னு சொன்னால் இந்த தீர்ப்பில் வந்து நீதிபதி எழுதலை, இது மத்திய அரசு எழுதின தீர்ப்பு தான் என்பது எங்கள் இந்திய தேசிய லீக் கட்சியினுடைய கருத்து. ரெண்டாவது வந்து ஓபிஎஸ்ஸை வந்து முன்னிலைப்படுத்துகிறாங்க, ஓபிஎஸ் நல்லவர்ன்றாங்க. நான் சொல்கிறேன் தவறு கெட்டவர் அப்படின்னு சொல்லி நம்ம எதுவும் பண்ணல. ஆனால் அந்த ஓபிஎஸ் இன்றைக்கி சசிகலாவுக்கு எதிரான நிலையை எடுத்திருந்தாலும் இன்றைக்கி அவர் வைக்கக்கூடிய ஒவ்வொரு குற்றச்சாட்டுகளையும் பாருங்கள். இப்போது ஜெயலலிதா மரணத்தில் மர்மம் இருக்குது, எட்டாம் தேதி நான் உண்ணாவிரதம் உட்காரன்றார். நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், இதே ஜெயலலிதா மரணித்த உடனே நாங்கள் ப அஞ்சு பன்னெண்டு அப்போலோ மருத்துவமனை இந்திய தேசிய லீக் கட்சி சார்பாக முற்றுகையிடுறோம். என்ன முற்றுகையிடுறோம்? எழுபத்தைந்து நாட்கள் ஒரு முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா வந்து மருத்துவமனையில் இருந்தாங்க. அவங்கள பற்றி ஒவ்வொரு நாளும் அப்போலோ மருத்துவமனை சாப்பிட்டாங்க, நடக்கிறாங்க, பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்து திடீர்னு இறந்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ இதுக்குண்டான சிசிடிவியுடைய ஆதாரங்களை வெளியிடுங்க, மக்கள் சந்தேகமாக இருக்காங்க, இது வெளியிடுங்கன்னு சொல்லி நாங்கள் அப்போலோ ஹாஸ்பிட்டல் முற்றுகையிட்டோம். அத் அப்போ முற்றுகை இடுக்கும் பொழுது இதே ஓபிஎஸ் அவர்கள் முதல்வராக இருக்கார். அப்போ எங்கள் மீது, இந்திய தேசிய லீக் கட்சியின் மீது one eighty eight, one forty seven, one fifty one போன்ற வழக்குகளில் எங்களை கைது பண்ணுறாங்க. அப்போலோ மருத்துவமனை முற்றுகையிட்டு நியாயம் கேட்ட இந்திய தேசிய லீக் கட்சியினரை கைது செய்கிறாங்க. எப்பவுமே ஒரு அரசியல் ரீதியாக ஒரு முற்றுகை போராட்டம் பண்ணால் அதிகபட்சம் ஒரே ஒரு செக்ஷன் தான் போடுவாங்க, ஒன் ஃபிஃப்டி ஒன் தான் போடுவாங்க. போட்டு மண்டபத்தில் வச்சு சாயங்காலம் விட்டுருவாங்க. இதுதான் சட்ட விதி. ஆனால் அந்த சட்ட விதிக்கு முரணாக இதே ஓபிஎஸ் அவர்கள் ஏன்னா மூணு செக்ஷனில் எங்களை கைது பண்ணுறார்.
அப்போது அன்னைக்கு எங்களை அந்த மாதிரி கைது பண்ண நபர் இன்றைக்கி அவரே வந்து நீதி கேட்டு நான் உண்ணாவிரதம் இருக்கேன், அதில் மிகப்பெரிய ஒரு மர்மம் அடங்கி இருக்குன்னு சொன்னால் நிச்சயமாக இது வந்து உண்மையான போராட்டம் அல்ல, ஒரு நடிப்பு. அவருக்கு அந்த பதவி, அந்த பிரதமர் அதாவது முதல்வர் பதவி கொடுக்கலன்றதனுடைய வெறுப்பின் வெளிப்பாடு தானே தவிர வேறு ஒன்றுமே இல்லை.
எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமையில இயங்கிட்டு இருக்க இந்த அரசு சரியா இயங்கிட்டு இருக்கா?
அது பார்க்கணும். அதாவது இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பதவி ஏற்றிருக்கார். ச அது அதை வந்து சில பேர் இப்படியும் சொல்லிக்கிறாங்க. எப்படின்னு சொன்னால் சசிகலாவுடைய உத்தரவுக்கு இணங்கு தான் இவர் செயல்படுறாரு, எல்லாமே ஆட்சியான்னு சொல்கிறாங்க. இருந்துட்டு போட்டோம். மக்கள் இந்த இன்னும் நாலு வருஷம் இருக்கு இல்லையா, இந்த நாலு வருஷத்தில் அவங்க சிறப்பான சீரான ஆட்சி செஞ்சாங்கன்னா மறுபடியும் மக்கள் அவங்கள தேர்ந்தெடுக்க போகிறாங்க. அப்போ இந்த நாலு வருஷம் அனுமதிக்காமல் உடனே வந்து இதை எதனா ஒரு குழப்பம் பண்ணணும், அவங்ககிட்ட இருக்கிற எம்எல்ஏ பிடுங்கணும், ரெண்டாவது எலெக்ஷன் நடக்கணும், மக்களுடைய வரி பணம் நாசமாக போகணும், மறுபடியும் வேறு தேர்தல் நடக்கணும், இங்கே இருக்கக்கூடிய அதிமுகவுள்ளே குழப்பம் நடக்குது, இந்த நேரத்தில் தேர்தல் நடத்தினா நிச்சயமாக இவங்க மிகப்பெரிய ஒரு தோல்வி அதிமுக சந்தி சந்திக்கும். இது போன்ற ஒரு மனநிலையோடு அது திமுக உட்பட யார் கருதுனாலும் அது ஒரு சட்டத்துக்கு விரோதமான ஜனநாயகத்துக்கு விரோதமான செயலை தவிர வேறு ஒன்றுமே இல்லை. அதில் இந்த நாலு வருஷம் அவங்கள ஆள விடுங்க. நான் என்ன சொல்கிறேன், மாஃபியா குரூப் தான் யார், சசிகலா மாஃபியா குரூப்பே இருந்துட்டு போட்டோம். நாலு வருஷம் ஆளை விடுங்க. இப்போ இத்தனை நாளில் வந்து முழுக்க முழுக்க ஜெயலலிதான்ட்டாங்க. இப்போ சசிகலாவுடைய பினாமி ஆட்சியாக இருந்துட்டு போட்டோம். நாலு வருஷம் இந்த இது இருக்குது இல்லையா அவங்களுக்கு, அது நாலு வருஷம் ஆள்றதுலையும் மக்கள் தீர்மானிக்க போகிறாங்க. நம்ம வந்து இதுமாரி ஒரு கட்சி வச்சுக்கிட்டு நம்ம வந்து இவங்க தான் சரி அவங்க தான் சரின்னு சொல்கிறத விட மக்கள் தீர்மானிக்க போகிறாங்க. யார் வந்து உண்மையான ஆட்சி கொடுக்குறாங்க, யார் தவறான ஆட்சி, அந்த நிச்சயம் தெரிஞ்சிடும். இன்னும் ஒரு ஆறு மாதத்துலேயே தெரிஞ்சிடும். அப்படி இருக்கும்போது அப்போ மக்கள் தீர்மானிக்கிட்டோம். ஆனால் அதுக்கு முன்னாடி குறுக்கு வழியில் அதிமுக அழிச்சிட்டு இந்த இந்து ஒரு சாதிய இந்துக்களுடைய ஓட்டுக்கள் பிஜேபி பக்கம் திருப்பணுன்றதுக்காக பிஜேபி நடத்திய நாடகங்கள் அது தமிழ்நாட்டில் எடுப்பல்லன்று தான் சொல்லணும்.
மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் ஒரு பேட்டியில சொல்றாரு, தமிழ்நாட்டுல திராவிட கட்சிகள் வந்து அழியிற நிலைமையில இருக்கு, அதிமுக கிட்டத்தட்ட அழிஞ்சே போச்சு, திமுக அழியிற தருவாயில இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது பொன் ராதாகிருஷ்ணன் அப்படி தானுங்க சொல்லுவார் அவர். அவர் வந்து பிஜேபி ரொம்ப தாழ்வான நிலைக்கு போயிடுச்சு, பிஜேபி வந்து பின்னடைவு ஏற்பட்டதுன்னு சொல்ல முடியுமா? அது அவங்க தமிழிசை சவுந்தரராஜன் கூட அது மாநில தலைவி என்ன சொல்கிறாங்க, இன்றைக்கி தமிழ்நாட்டில் மிகப்பெரிய கட்சி எங்கள் பிஜேபி தான்றாங்க. நகைச்சுவையாக தான் எல்லாரும் சமூக வலைதளங்களில் பதிவு போடுறாங்க. அப்போது பொன் ராதாகிருஷ்ணன் வந்து அவர் வந்து எங்கள் கட்சி நல்லா வளருதுன்னு சொன்னால் அது மக்களை ஏற்றுக்க மாட்டாங்க. அதனால் அதிமுக அழி அதிமுக அழிஞ்சிச்சு, திமுக கொஞ்சம் கொஞ்சம் அழிய போகுது, அதனால் நாங்கள் தான் அடுத்த இது அப்படின்னு சொல்கிறது ஒவ்வொரு கட்சி. ஏன் சரத்குமாரும் அதான் சொல்கிறாரு, சீமான் அவர்களும் அதான் சொல்கிறாரு, டாக்டர் அன்புமணி ராமதாசும் என்ன சொல்கிறாரு, எங்கள் கட்சி தான். எல்லாருமே அவங்கவுங்க அவங்க கட்சிக்கு சாதகமாக தான் சொல்லுவாங்க. பாதகமாக நிச்சயம் எங்கள் கட்சி வளர்ச்சி இல்லை, எங்கள் கட்சி பின்னோக்கி போகுது அப்படின்னு எந்த தலைவராக சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. அப்போ பொன்னார் பொன் ராதாகிருஷ்ணன் சொன்னது அவர் அவங்க கட்சிக்கு அவங்க இருக்கக்கூடிய ஒரு பத்து பதினஞ்சு பேராச்சும் ஊக்கமாக வேலை செய்யணும் இல்லை.
அதுக்காக சொல்லக்கூடிய வார்த்தைகள் தானே தவிர இது ஒரு பெரிய விவாத மேடைகளில் இது எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. அது அந்த அளவுக்கு நிலை தமிழ்நாட்டில் ஏற்படாது. அதுக்கு உதாரணம் ஜல்லிக்கட்டு போராட்டமாக இருக்கட்டும், இப்போ நெடுவாசல் போராட்டத்திலேயே அவங்க தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நெடுவாசல் அவங்க எப்படி பின்னரும் காலில் மக்களே துரத்துறாங்க. இது போன்ற ஒரு ஒரு ஜனநாயக நாட்டில் வந்து ஒரு மத்திய ஆளும் கட்சி சார்ந்த நபர்கள் அங்கே போகும்போது துரத்தப்பட்டதாக வரலாறே இல்லை. அந்த வரலாற்றை புதுசாக உருவாக்கியிருக்காங்க. அப்படியாப்பட்ட ஒரு நிலையில் இருக்கக்கூடிய ஒரு அரசு, நாங்கள் வந்து அதிமுக அழிஞ்சிச்சு, திமுக அழிஞ்சிக்கிட்டே வருது, நாங்கள் தான் அடுத்ததுன்னு சொல்லி எல்லாருமே சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் ஒரு கொண்டாட.
தாமிரபரணியிலிருந்து உபரி நீரை கோக், பெப்சி இதெல்லாம் வந்து தயாரிக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு நீதிமன்றத்திலிருந்து ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. ஆனா இதுக்கு மக்கள் முழுசா எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இந்த தீர்ப்பையும் மக்களுடைய எதிர்ப்பையும் நீங்க எப்படி பாக்குறீங்க?
குறிப்பாக வந்து இன்றைய நீதிபதிகளாக இருக்கட்டும், அதாவது இன்றைய உயர்நீதிமன்ற நீதிமன்றங்களாக இருக்கட்டும், உச்சநீதிமன்ற நீதிமன்ற நீதிமன்றங்களாக இருக்கட்டும், அதில் தீர்ப்பு சொல்லக்கூடிய அது அதே அது ஒரு இனத்தை சார்ந்த, ஒரு மொழியை சார்ந்த, ஒரு மதத்தை சார்ந்த ஒரு தீர்ப்புகள் சொல்லும்பொழுது நிச்சயமாக அந்த மக்களுடைய மனநிலங்களை அறிந்து தான் தீர்ப்புகள் சொல்லப்படணும். இப்போ உதாரணத்துக்கு சமீபத்தில் இங்கே வந்து பக்ரீத் பண்டிகை அன்றைக்கி ஒட்டகம் அறுக்கக்கூடாது என்று உயர்நீதிமன்றத்தை, அதாவது ஒட்டகம் அறுக்கக்கூடாதுன்னு இந்தியா முழுக்கும் தடை இல்லை. ஆனால் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி வந்து உடனே திடீர்னு அந்த பக்ரீத் பண்டிகை அன்னைக்கு போது ஒட்டகம் அறுக்கக்கூடாதுன்ற ஒரு தடை போடுறாரு. இதெல்லாம் வந்து ஒரு ஜனநாயகத்துக்கு எதிரான செயல்பாடு. ஒரு மக்கள் ஒரு மக்கள் இனம், மொழி, மதங்கள் சார்ந்த ஒரு மக்கள் வாழக்கூடிய, பல மதங்கள் சேர்ந்து வாழக்கூடிய ஒரு நாட்டில் தீர்ப்புகள் சொல்லும்போது அந்த நாட்டினுடைய அந்த இறையாண்மைக்கு எதிராக அவங்களுடைய தீர்ப்புகள் இருக்கக்கூடாது. குறிப்பாக அவங்களுடைய மனசாட்சி கவிப்படி தீர்ப்புகள் சொல்லக்கூடாது இல்லைங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டு விஷயத்துக்கு உச்சநீதிமன்றம் செய்த தவறு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு மாணவர்களுடைய எழுச்சியும் ஒட்டுமொத்த மாணவர்களுடைய ஒற்றுமைக்கு வழிவகுத்தது இல்லைங்களா? அப்போ அந்த தீர்ப்பு சொல்கிறதுக்கு முன்னாடி, அந்த ஜல்லிக்கட்டு விவரமாக தீர்ப்பு சொல்கிறதுக்கு முன்னாடியே நிச்சயமாக அந்த தமிழ் நாட்டின் தமிழ் தமிழ் மொழியின் மீது அந்த மக்கள் கொண்டுள்ள அந்த பாசம், நேசம், அவர்கள் கொண்டுள்ள அந்த மிகப்பெரிய ஒரு பாரம்பரியமான உறவு, அந்த பாரம்பரியமான விளையாட்டினுடைய தன்மைகளை அறியாமல் எடுத்தம் கவுத்தன்னு சொல்லி ஏதோ பீட்டா என்கின்ற ஒரு அமைப்பு புகார் கொடுத்தது, அந்த புகார் வழக்கு தொடுத்திருக்கு, அது அவங்களுக்கு சாதகமாக ஏதோ பெரிய பெரிய வழக்கறிஞர்கள் வந்து அவங்களுக்கு ஆதரவாக ஆஜராகிறாங்க, இந்த தமிழர்கள் சார்பாக எந்த வழக்கறிஞர்களும் பெரிய அளவுக்கு ஆஜராகலைன்றதுக்காக நீதிபதிகள் தீர்ப்பு சொன்னதின் விளைவு தமிழ்நாட்டில் வந்து இளைஞர்களுடைய மாபெரும் ஜல்லிக்கட்டு போராட்டம் வந்தது. இப்போ அதே மாதிரி நிலை தான் இன்றைக்கி வந்து தாமிரபரணியிலிருந்து நீர் எடுக்கக்கூடாது இருந்த இடைக்கால தடையை உயர்நீதிம அங்கே மதுரை உயர்நீதிமன்றம் அந்த தடையை நீக்கியிருக்குன்னு சொன்னால், இது கூட இந்த ரெண்டு நான் சொன்ன பார்த்தீங்களா, ஒட்டகம் பிரச்சனைக்கும் அதே மாதிரி வந்து ஜல்லிக்கட்டு பிரச்சனைக்கும் உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றம் செய்த தவறு தான் இன்று மய மதுரை உயர்நீதிமன்றமும் தவறு செஞ்சிருக்கு. அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய மனநலங்களை அறியாமல் தீர்ப்புகள் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அது போன்ற தீர்ப்புகளை தீர்ப்புகளாகவே ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்பதுதான் இந்திய தேசிய லீக் கட்சி கருத்து.
ஆமாம், ஏன்னு சொன்னீங்கன்னா அது மக்கள் அங்கே இருக்கக்கூடிய வாழக்கூடிய மக்களுடைய மனநிலையை பார்க்கணும். ஏதோ நான் வந்து ஏசி ரூமில் உட்காந்துட்டு ஏதோ வழக்கு ரெண்டு பேருக்குள்ளே நடக்கக்கூடிய விவாதங்களில் ம புரிஞ்சுக்கிட்டு இந்த விவாதத்தில் நான் நான் புரிஞ்சுக்கிட்டேன் இதுதான் மக்களுக்கு நன்மையாக இருக்குன்னு சொல்லி ஒரு தீர்ப்பு சொல்கிறேன்னா அது தவறான தீர்ப்பு அது. அப்போது ஒரு ஒரு அந்த நீர் பாதிப்பு எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி தான் அப்படி ஒரு வழக்கு போய் அப்படி இடைக்கால தடை விதிச்சிருக்கு. அப்போ அரசுக்கிட்டேயோ இல்லை அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்டயோ அதை நீதிமன்றம் என்ன பண்ண ஒரு குழு அமைத்து அவர்கிட்ட விசாரிக்கிறதை விட்டுட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, எடுத்தேன் கவுத்தேன்னு சொல்லி அந்த தீர்ப்பை சொல்கிறாங்கன்னு சொன்னால் வன்மையாக கண்டிக்கக்கூடியது. உயர்நீதிமன்ற தீர்ப்புகளை வந்து கண்டம் பண்ணக்கூடாது, இது கண்டம் the court அப்படின்ற ஒரு வார்த்தை இது வரும். ஆனால் இதெல்லாம் வந்து மக்கள் பிரச்சனைக்கு எதிராக போனால் அது யாராக இருந்தாலும் சரி, ஏன் மத்திய அரசு நம்ம மோடி எடு எதிர்த்து போராட்டம் இல்லையா, அதேமாரி வந்து ஜனாதிபதி தவறு செஞ்சால் எதிர்த்து போராட்டம் இல்லையா, ஏன் இந்த நாட்டினுடைய இராணுவம் தவறு செஞ்சாலும் எதிர்த்து நம்ம போராட்டம் இல்லையா, அதே போன்று தான் இந்த நீதிபதிகள் தவறு செய்தாலும் எதிர்த்து போராடுவது எம்மை போன்ற இயக்கவாதிகளுடைய கடமை.
பிரதமர் மோடி பெப்சி சிஇஓவை சந்திக்கிறாரு. ஸோ இந்த சந்திப்புக்கும் இந்த தீர்ப்புக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக இப்போ அந்த தீர்ப்பு காலையில் வந்தது. அடுத்த நாள் வந்து அவங்க காலையில் போயிட்டு பிரதமரை சந்திக்கிறாங்க, நோய் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சிஇஓ போய் சந்திக்கிறாங்க. ஒரு ஒரு மணி நேரம் பேசுகிறாங்க. அவங்க என்ன பேசுனாங்க ஏது பேசுனாங்கன்றது அரசு வந்து வெளியிடுறது இல்லை. அப்போ அவங்க என்ன பேசியிருப்பாங்க தமிழ்நாட்டில் முக்கியமாக? நிச்சயமாக அங்கே தமிழ்நாட்டை பற்றி அந்த ஒரு பேச்சு நடந்திருக்கும். காரணம் என்னன்னு சொன்னீங்கன்னா, இந்த நீர் தாமிரபரணி எடுக்கிறத பற்றி தீர்ப்பு மட்டுமல்ல, இங்கே தமிழ்நாட்டில் இன்றைக்கி வணிகர்கள் எல்லாம் வந்து பெப்சியும் கோக்கும் வந்து தடை பண்ணிட்டு எல்லா இடத்துலையும் எதிர்க்கிறாங்க. மாணவர்கள் வாங்கி குடிக்கக்கூடாது, கடையில் விற்கக்கூடாது அப்படின்ற ஒரு மிகப்பெரிய இந்தியாவிலே மிகப்பெரிய ஒரு புரட்சி அது. அப்போது இது இது மிகப்பெரிய ஒரு பாதிப்பு அது யார் பெப்சியை கோக்கு. அதனால தான் இவங்க சிஏ போயிட்டு ஒரு பிரதமரை சந்திக்கிறாங்க. ஏன் இங்கே இருக்கக்கூடிய ஜனநாயக நாட்டில் வந்து ஜனநாயக அடிப்படையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாற்பத்தி ஒம்பது நான் முப்பத்தொம்போது எம்பிகள் போய் பிரதமரை சந்திக்கும் போது அனுமதிக்காத பிரதமர் ஒரு ஒரு கார்ப்பரேட் கம்பெனியுடைய சிஇஓ போய் சந்திக்கிறதுக்கு ஒரு மணி நேரம் அனுமதி கொடுக்குறாருன்னு சொன்னால் இது நிச்சயமாக வந்து அவர் எல்லா மேடைகளையும் சொல்கிறார், என்னுடைய மேரா சர்க்கார், என்னுடைய சர்க்கார் ஏழைகளில் சந்தோஷமாக இருக்காங்க, என்னுடைய சர்க்கார் மேரா சர்க்கார் என்னுடைய சர்க்காரில் பணக்காரன்லாம் அழுதுட்டு இருக்காங்கன்றாங்க. அவர் சொல்கிற பணக்கார அதாவது அவர் சொல்கிற ஏழைங்கள் வந்து யாருன்னு சொன்னால் இந்த கோக் பெப்சியுடைய சிஇஓ போன்றவர்களோ நம்ம லலித் பெரிய பெரிய கார்ப்பரேட் கம்பெனி ஓனர்கள் தான் ஏழைகளை அவருடைய பார்வைக்கு தெரியுறாங்க, மற்றவங்களாம் ஏழைகளாக தெரியலன்றது தான் என்னுடைய பார்வை.
பிரதமர் மோடி சமுதாய அக்கறையுள்ள விஷயங்கள்ல கலந்துக்கல, மத சார்புடைய விஷயங்கள்ல மட்டும்தான் கலந்துக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு வருதே.
டாக்டர் ராதாகிருஷ்ணன் ஜனாதிபதி, முன்னாள் ஜனாதிபதி இருக்கும்பொழுது ஒரு சம்பவம் இதேமாரி தான் நடக்குது. இந்தியா, அது தமிழ்நாட்டில் குறிப்பாக வந்து என்னன்னு சொல்லிட்டீங்கன்னா, ஒரு சங்கராச்ச சங்கர மடத்துக்கு வரத்துக்காக அவர் ஒரு ஏதோ கோயில் விழாவுக்கு வராங்க. அப்போ அந்த நேரத்தில் பெரியாருடன் இருந்த குத்தூசி குருசாமி அவர்கள் உயர்நீதிமன்றத்தை ஒரு வழக்கு தொடுக்கிறார். எப்படின்னு சொன்னால், இந்தியா என்பது ஒரு மதச்சார்பற்ற நாடு. ஒரு மதச்சார்பற்ற நாட்டில் ஒரு குறிப்பிட்ட மதத்துக்காக இவர் ஒரு ஜனாதிபதி வந்து வந்தாருன்னு சொன்னால் இது இந்தியாவுடைய இறையாண்மைக்கு எதிரான செயல் அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு தொடுக்கிறார். வழக்கினுடைய தீர்ப்பு என்ன அமைதுன்னு சொன்னால், நிச்சயமாக ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கு சார்ந்தவர் அல்ல, என்ன ஜனாதிபதியோ பிரதமரோ குறிப்பிட்ட மதத்துக்கு சார்ந்தவர்கள் அல்ல, ஒட்டுமொத்த மதத்துக்கு சார்ந்தவர்கள் தான் ஒரு ஜனாதிபதி. ஏன்னா அவங்க பதவி பிரமாணம் எடுக்கும்போது அந்த சத்திய பிரமாணம் எடுத்து தான் எடுக்கிறாங்க. நான் ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கோ சாதிக்கோ அப்பாற்பட்டவனாக நான் இந்த மக்களுக்காக தான் அப்படின்னு சொல்லி அந்த பதவி பிரமாணம் செய்கிறாங்க. அப்போ அந்த பதவி பிரமாணத்துக்கு எதிராக இவர் வந்து வந்தார்னா தவறு அப்படின்னு சொல்லும்போது தான் அன்றைக்கி டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், நான் இந்த நிகழ்வுக்கு வரமாட்டேன்னு சொல்லி சொன்னார். புரியுதுங்களா? ஆனால் டாக்டர் ராதாகிருஷ்ணன் மாரி பிரதமர் மோடி இருக்காரான்னு சொன்னால் இல்லை. இப்போ உங்கள் உதாரணத்துக்கு தமிழ்நாட்டில் ஜக்கி வாசுதேவுடைய நிகழ்வுக்கு மட்டும் இவர் கலந்துக்கிட்டாருன்னா நமக்கு ஒரு பெரிய ஆச்சரியமாக தெரியும். இன்றைக்கி இந்தியா முழுக்க அவர் கலந்து கொண்ட அத்தனை நிகழ்வுகளையும் பார்த்தீங்கன்னா சாமியார்களும் சன்னியாசிகளும் கூடக்கூடிய நிகழ்வுகளில் தான் கலந்துக்கிட்டு இன்றைக்கி சமூக வலைதளங்களில் நீங்கள் பார்க்கலாம். ஒவ்வொரு சாமியார்கிட்ட, அதாவது நிர்வாண ஜெயின் சாமியார் ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறாங்க, அதில் போய் இவர் விழுந்து கும்பிட்றதும், மற்ற வந்து இப்போ காசி இது வாரணாசியில் இப்போ தேர்தல் நடக்குது, அந்த தேர்தல் நடக்குது, அவர் மக்களை போய் சந்தித்ததை விட அங்கே இருக்கக்கூடிய மடாலயங்களை சந்தித்து மடாதிபதிகள்கிட்ட ஆசி பெறத்தில் தான் முதன்மையாக இருக்கார். இது எல்லாம் இன்றைக்கி ஊடகங்களில் வருது. ஒரு காலம் இருந்தது இதெல்லாம் வெளியே தெரியாது. இன்றைக்கி அவர் எங்கே போகிறார்? ஒரு பிரதம மந்திரி இல்லையா? இன்றைக்கி அவர் வாரணாசியில் எங்கெங்கே போனார்? மக்களை சந்திக்கல. அவர் அங்கே இருக்கக்கூடிய மடாதிபதிகளை சந்திக்கிறார், அங்கே இருக்கக்கூடிய சங்கராச்சாரியர்களை சந்திக்கிறார், அங்கே இருக்கக்கூடிய பூசாரிகளை சங்கி சந்திக்கிறார். அப்போது இதுவே வந்து ஒரு ஜனநாயகத்துக்கு எதிரான செயல். அப்போ இந்த ஜக்கி வாசுதேவ் இங்கே இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு வராத பிரதமர் ஜக்கி வாசுதேவுக்கு நிகழ்வுக்கு வராருன்னு சொன்னால் இது ஒரு பிரமாதமானது இல்லை. ஏன்னா அவருடைய அதாவது மனுஷனுடைய மூளையில் என்ன இருக்கோ அதுதான் செயல்பாடாக அமையும். ஒருத்தருடைய எண்ணங்கள் எப்படியோ அதுதான் செயல்பாடு. அப்போது இப்போ டாக்டர் இது பிரதமர் மோடியுடைய எண்ணம் எப்படி இருக்குன்னு சொன்னால், அவர் ஒரு இந்து மத வெறி வெறியோடு செயல்படுகின்றார். அப்போது அந்த இந்து மதத்தை சார்ந்த விழாக்களுக்கு கலந்து கொடுத்ததில் தான் அவர் முன்னிலைப்படுத்தப்படுகிறாரே தவிர ம நாட்டு மக்களுடைய நலன் காக்கிற விஷயத்தில் அவர் வந்து ஜீரோன்னு சொல்லலாம். அதில் பாயிண்ட் வந்து ஒன்று ரெண்டு அதெல்லாம் கூட இல்லை, ஜீரோன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு தான் இன்று இன்றைய பிரதமர் இருக்கார்.